Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நார் வர்றதை உரிச்சு உரிச்சு எடுத்துடணும். ரெண்டு தேங்காய் சில், கால் டீஸ்பூன் சீரகம். இதை மிக்சியில் அரைச்சி கெட்டியாக பால் எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு கப், கருவேப்பிலை. அடுப்பை சிம்மில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. கட் பண்ண முருங்கைக்காயை போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், உப்பு. எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். முருங்கைக்காய் நல்லா வதங்கிருச்சு. கெட்டியான தேங்காய் பால். கொதி வந்துருச்சு. குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காய் பொரியலில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அடுப்பில் வச்சு வத்த வச்சுக்கலாம். கரண்டி போட்டு கிளறக்கூடாது. தண்ணி நல்லா வத்திருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுடுசாதத்தோட முருங்கைக்காய் பொரியல் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.